அரை டீஸ்பூன் வர மல்லி, ரெண்டும் வறுபட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, 3 காஞ்ச மிளகா. இந்த மிளகா நல்லா காரமாக இருக்கும், அதனால் 3 போதும். அடுத்ததாக 2 பச்சை மிளகாய், 100 கிராம் சின்ன வெங்காயத்தை 1-2 கட் பண்ணி இதோடைய சேர்த்துக்கிறேன். இந்த கடையலுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 200 கிராம் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 200 கிராம் தக்காளிங்கிறது சின்ன சைஸில் 4 தக்காளி, அதையும் கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பை சேர்த்து வதக்கிட்டு மூடி போட்டு வேக விடுங்க. அப்போ தான் தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வேகும். இப்போ குக்கரில் வச்ச கொள்ளு பருப்பு வெந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதை கடைஞ்சி எடுத்துக்கலாம். தண்ணி கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் அப்படியே கடைஞ்சிக்கிறேன். சப்போஸ் தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா தண்ணியை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிட்டு வெறும் பருப்பை மட்டும் கடைஞ்சிக்கோங்க. அப்போ தான்